إن مضمر اسم سابق فعلا شغل عنه بنسب لفظه أو المحل.
إن مضمر اسم سابق فعلا شغل عنه بنسب لفظه أو المحل.
فالسابق انسبه بفعل أضمرا حتما موافقا لما قد أظهرا.
فالسابق انسبه بفعل أضمرا حتما موافق لما قد أظهرا.
இஷ்திகாலுடைய பாடம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதாயத்து நவுல ஷரீத்தத்து தப்சீர்னு ஓதிருக்கீங்களா? ஷரீத்தத்து தப்சீர்னு ஒரு பாடம் ஓதிருப்பீங்களப்பா?
ஆமா.
விளக்கும் என்ற ஷரத்தை கொண்டு பேர் நோக்கப்படும். ஜெய்தன் லரபுத்துஹு, ஜெய்தன் லரபுத்துல இந்த ஜெய்தன்கிறதுக்கு ஆமில் எது? போக்கப்பட்டது. என்ன? ஜெய்தன் லரபுத்துஹு, ஏய் ஜெய்தன் லரபுத்துஹு, இப்ப லரபுத்துஹு ஹூக்கு வந்து லரபுத்து அமல் செஞ்சிருக்கு. ஜெய்தன்கிறதுக்கு ஆமில் எது?
முன்னாடி போகப்பட்டு.
ஆமா, இந்த லரப்து சொல்லுது என் போன்ற ஒரு லரப்து முன்னால போயிருக்கு. லரப்து ஜெய்தன் லரப்து இருக்கும்.
ضربته.
ரைட்டா? ஏ, இந்த ஹூ மட்டும் இல்லைன்னா இது அழகா அந்த ஜெய்துல போய் அமல் செய்யும், அப்படிதானே? ஏய் விளங்குங்கப்பா.
சூப்பர்.
இப்படி
தமிழ்ல ஓதாதீப்பா, பாடத்தை சொல்லுங்கப்பா.
அது போய் அமல் செய்யும். ஜெய்தன் லரபுத்துன்னு சொல்லலாம்ல?
ஆமா.
எப்படி சொல்லலாம்? ஜெய்தன் லரபுத்து மஃபூல் முகத்தம்னு வரலாமே. ஆனா ஜெய்தன் லரபுத்து ஹூன்னு இருக்கு. ஹூ இருக்கிறதுனால ஹூ சொல்லுது எனக்கு தான் அமல் செய்யணும், முன்னால அமல் செய்ய விட மாட்டாங்க.
பாடத்தெல்லாம் சொல்லுங்கப்பா.
சரிதானே?
தப்சி.
ஜெய்தன் லரபுத்துன்றதா பிரச்சனை இல்லை. ஏய் விளங்குறா? முபாஸ் என்னத்துல எழுதிக்கிட்டு இருக்க? சொல்லுது விளங்குதானே?
நம்ம என்ன செய்வோம்?
ஜெய்தன் லரபுத்துன்னு அழகா அமல் செய்யும்ல.
ஆமா.
ஏய் அத்திரமா மோத்தங்க காமில எங்கடா அங்க காமிக்கிற? அங்க எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க மாடு. சும்மா அலம் நீ விளங்கிக்கோ. அன்னஹு இதா தகத்தம இஸ்முன், ஒரு இஸ்மு முந்துமேயானால், தஅக்கர அன்ஹு ஃபேலுன், ஃபேல் அந்த இஸ்மை விட பிந்துமேயானால், கது அமீல, எப்படிப்பட்ட ஃபேலு?
எங்க இருக்கு?
சிபத்து அது ஃபேலுக்கு.
ஆ.
எப்படிப்பட்ட ஃபேலு பிந்துமையானால், அது அமீல இது லமீரி தாலிக்கல் இஸ்மி, அந்த இஸ்மினுடைய லமீரிலே அமல் செய்து விட்டதே. அந்நஸ்ப நஸ்பை அமல் செய்து விட்டதே. எடுத்தானப்பா? ஏய்
ஆமா.
அது அமீல ஃபி லமீரி தாலிகல் இஸ்மி, அந்த இஸ்மினுடைய லமீரிலே அந்நஸ்ப நசபை அமல் செய்து விட்டதே. அப்படிப்பட்ட ஃபேல் பிந்துமேயானால் எங்க அமல் செஞ்சிருக்கு? லெஃபுலர் லெஃபுதிலே அமல் செய்து விட்டதே. முந்தின இஸ்மினுடைய முந்திய இஸ்மினுடைய லமீரின் லெஃபுலிலேயே அமல் செய்து விட்டதே.
இஸ்மினுடைய லமீரிலே
அப்படிப்பட்ட ஃபேல் பிந்துமேயானால் தள்ளி வா. அவ் மஹல்லன் மஹல்லிலே அமல் செய்து விட்டதே. அவ் மஹல்லன்னா மஹல்லிலே அமல் செய்து விட்டதே.
மஹல்லிலே அமல் செய்து விட்டது.
அப்படிப்பட்ட ஃபேல் பிந்திமேயானால் அந்த முந்தி இருக்கின்ற இஸ்மினுடைய லமீரின் லெஃபுல் அமல் செய்யும் அல்லது மஹல்ல அமல் செய்யும், கொஞ்சம் தள்ளி பண்ணோம்.
மஹல்ல அமல்
அவ் அமீல ஃபீ சபபிஹி பாது, முந்திய இஸ்மினுடைய முந்திய சம்பந்தத்திலே அமல் செய்து விட்டதே.
இஸ்மினுடைய சம்பந்தம்.
அவ் அமீல ஃபீ சபபிஹின்னு அர்த்தம்? முந்திய இஸ்மினுடைய முந்திய இஸ்மினுடைய சம்பந்தத்திலே.
சம்பந்தம்
சபபுன்னு என்ன அர்த்தம்?
சம்பந்தம்.
தொடர்பு உள்ளதிலே, முந்தின இஸ்மினுடைய தொடர்பு உள்ளதிலே, முந்திய இஸ்மினுடைய சபபிலே அமல் செய்து விட்டதே. அப்படிப்பட்ட வேலு முந்திய இஸ்மை விட்டு பிந்துமேயானால் விளங்குதுப்பா? பல் இஸ்மு சாபிக்கு தள்ளி வந்துடணும். பல் இஸ்மு சாபிக்கு அந்த முந்திய இஸ்மாகிறது யஜிபு நசபுகு அதற்கு நசபு செய்வது வாஜிபாகும்.
அன்னஹு சாபி.
ஃபேலின் மஹதூஃபின் உஜூபன் கட்டாயமான முறையிலே போக்கப்பட்ட ஃபேலை கூட முந்தின இஸ்முக்கு அமல் செய்வது வாஜிபாகும். தெரிஞ்சப்பா?
ஆ.
அது எப்படிப்பட்ட ஃபேலு? வாஃபிகின் லி ஃபேலின் மதுக்கூரி கூறப்பட்டிருக்கின்ற ஃபேலுக்கு நேர்பட்டிருக்கின்ற மஷ்கூலின் முஃபஸ்ஸிரின் லி மஹதூஃபின் போக்கப்பட்டதை விளக்கக்கூடிய பராக்காக்கப்பட்ட கூறப்பட்டிருக்கின்ற ஃபேலுக்கு நேர்பட்டிருக்கின்ற கட்டாயமான முறையிலே போக்கப்பட்ட ஃபேலை கொண்டு அந்த முந்தின இஸ்முக்கு நசபு செய்வது வாஜிபு. கூறப்பட்டிருக்கு கட்டாயமான முறையில் அந்த வேலை போக்கணும். முந்தின இஸ்முக்கு கட்டாயமான முறையில வேலை போக்கணும்.
முந்தின இஸ்முக்கு
அந்த போக்கப்பட்ட பேர் எப்படி இருக்கணும்? கூறப்பட்ட பராக்காக்கப்பட்ட அந்த பேருக்கு நேர்பட்டிருக்கணும். ஜெய்தன் லரபுத்துஹு, ஜெய்தன் இப்ப முந்தின உள்ள ஜெய்தனுக்கு ஆமீன் எது?
லரபுத்துஹு. லரபுத்து.
லரபுத்துன்னு இருக்கும். அந்த லரபுத்து இந்த கூறப்பட்டிருக்கின்ற பேருக்கு பராக்காக்கப்பட்டிருக்கின்ற பேருக்கு என்ன இருக்குது? அது நேர்பட்டு தானே இருக்குது.
நேர்பட்டு.
விழுந்தா இருக்கு என்ன? வேற வார்த்தை வரக்கூடாது. விளங்குதா? லெஃபுலு மாறினாலும் மானா மாறக்கூடாது. உதாரணமா சில சமயம் என்ன செய்யும்? லெஃபுலு மாறினாலும் ரெண்டுக்கும் ஒரே அர்த்தமா இருக்கும். ஜாவஸ்து ஜெய்தன் மருத்துவி, ஜாவஸ்து ஜெய்தன்.
மரர்து பிஹி.
இப்ப ஜாவஸ்துனாலும் கடந்தேன்னு அர்த்தம், மருத்துனாலும் கடந்தேன்னு அர்த்தம்.
ஆமா.
இப்ப லெஃபுல்ல மாறுபட்டு இருந்தாலும் மயனாவில மாறுபடல. மருத்துனாலும் கடந்தேன், ஜாவஸ்துனாலும் என்னதான்
கடந்தேன்.
எழுதுறப்பா.
ஆமா.
நம்ம போக்கப்பட்ட பேர் எப்படி இருக்கணும்? கூறப்பட்டிருக்கின்ற பேருக்கு நேர்பட்டதா இருக்கணும்.
நேர்பட்டதா இருக்கும்.
கூறப்பட்டிருக்கின்ற பராக்காக்கப்பட்டிருக்கின்ற பேருக்கு என்ன செஞ்சிருக்கணும்? அது
நேர்பட்டதாக இருக்கும்.
அதான் சொல்றாங்க. எப்படி பார்த்து வைக்கிறது? ஏய், இப்போ இஸ்மு சாபிக்கு அந்த முந்தின இஸ்மு எஜிபு நசபுவதற்கு நசபு செய்வது வாஜிபாகும்.
ஆ.
ஃபேலின் மஹதூபின் உஜூபன், கட்டாயமான முறையிலே போக்கப்பட்டிருக்கின்ற பேரை கொண்டு நசபு செய்வது வாஜிபு. முவாஃபிக்கின் லி ஃபேலின் மதுக்கூரின் மஷ்கூலின் முஃபஸ்ஸிரின் லி மஹதூபின், போக்கப்பட்ட பேரை விளக்கக்கூடிய பராக்காக்கப்பட்ட கூறப்பட்டிருக்கின்ற பேருக்கு நேர்பட்டிருக்கின்ற கட்டாயமான முறையிலே போக்கப்பட்டிருக்கின்ற பேரை கொண்டு அந்த முந்தின இஸ்முக்கு நசபு செய்வது வாஜிபு. கிளீனா வந்துருச்சு அர்த்தம். என் அர்த்தம் வருதப்பா?
ஆ.
கூறப்பட்ட பேருக்கு அந்த அது லெவல்லையே அதை அமல் செஞ்சிருக்குங்கிறதுக்கு உதாரணம் நவு ஜெய்தல் அரபுங்கிறதை போல மேலே போகணும். இப்போ அது லெவல்லையே அமல் செய்யுங்கிறதுக்கு உதாரணம் ஜெய்தல் அரபுங்கிறதா இருக்கும்.
ஜெய்தன் லரப்.
மஹல்லில் அமல் செஞ்சதுக்கு உதாரணம்
زيدا مررت به.
ஜெய்தன் மரப்.
நஹு ஜெய்தன் மரத்து பிகிங்கிறதா இருக்கும். மரத்து பிகி இருக்குங்களே, இந்த பிகிங்கிறது என்ன இருக்குது?
مجرور.
மஹல்ல தான் நசபு.
மஹல்ல நசபு செய்யப்பட்டு லெவல்ல ஜர்ரு தான். தொடர்பு உள்ளதுக்கு அமல் செய்யும்னு சொன்னோம்ல, சபபு, சபபுனா தொடர்பு உள்ளதுன்னு அர்த்தம். அந்த தொடர்பு உள்ளதுக்கு அமல் செய்யறதுங்கிறதுக்கு உதாரணம் ஒவ்வொரு முலாஃபு இலா லமீர் இஸ்மி சாபிக்கு, முந்தின இஸ்மினுடைய லமீரின் பக்கம் இலாபு செய்யப்படுதா இருக்கும். முந்தின லமீர் இலாபு செய்யப்படுதா இருக்கும்.
இஸ்மினுடைய லமீரின் பக்கம் இல்ல.
அதுக்கு உதாரணம் அவு ஜெய்தன் லரப்து குலாமஹு. கேளுங்க, ஜெய்தன்
مررت غلامه.
லரபத்து குலாமஹு.
ஜெய்து அவனுடைய அடிமையை அடித்தான், அவனுடைய குலாமையை நான் அடித்தேன்.
அவனுடைய அடி.
இப்போ குலாம்ங்கிறது முலாஃபு, முன்னால் உள்ளதுக்கு தொடர்பு தானே அது.
ஆமா.
ஜெய்தை அவனுடைய குலாமையை அடித்தேன். இப்போ குலாமுவுக்கும் அமல் செஞ்சதுனால ஜெய்தனுக்கு என்ன செய்ய முடியாது போயிடுச்சு, அமல் செய்ய முடியாது போயிடுச்சு.
அமல் செய்ய முடிக்காம போயிடுச்சு.
இது தொடர்பு உள்ளது, மேலே உள்ளது மஹல்ல நசபு செய்யப்பட்டிருக்கு, லெவலில் ஜெர்ரு இருக்கு, மூணாவது உள்ளது லெவல்லையே அமல் செஞ்சிருச்சு. எல்லாம் வந்துருச்சா?
ஆ.
இப்போ இஸ்மு சாபிக்கு முந்தின இஸ்மு இப்போ வரணும். முந்தின இஸ்மு இதா தக்கத்தமேன்றப்ப அதுக்கு இந்த பல் இஸ்மு தாம ஜவாபு.
ஆ.
இப்போ வச்சு பாரு, இதா தக்கத்தம இஸ்முன், ஒரு இஸ்மு பிந்துமேயானால், தக்கரானு ஃபேலுன், ஃபேல் பிந்துமேயானால், அது அமீல லமீரி தாலிக்கல் இஸ்மிஸ், முந்தின இஸ்மினுடைய லமீரிலே அமல் செய்து விட்டதே, அந்நஸ்ப நஸ்பை அமல் செய்து விட்டதே, லெபுலன் லெபுதிலே நஸ்பை அமல் செய்து விட்டதே, அவு மஹல்லன் மஹல்லிலே, ஆமா முந்தின இஸ்மினுடைய லமீரின் மஹல்லிலே அமல் செய்து விட்டதே.
அமல் செய்து விட்டதை.
அவ அமீல ஃபி சபபிஹி, அவ அமில ஃபி சபபிஹி, முந்தின இஸ்மினுடைய தொடர்புள்ளதிலே அமல் செய்து விட்டதே.
في சபபிஹி
அப்படிப்பட்ட ஃபேல் பிந்துமே யானால் ஃபல் இஸ்மு சாபிகு, முந்தின இஸ்மாகிறது எஜிப நசுபு நசுபு செய்வது வாஜிபு ஃபி ஃபேலின் மாதுஃபின் முஜூபன், கட்டாயமான முறையிலே போக்கப்பட்ட ஃபேலை கொண்டு நசுபு செய்வது வாஜிபு. முவாஃபிக்கின் லி ஃபேலின் மதுக்கூரின் மஷ்கூலின் முஃபஸ்ஸிரின் லி மஹதூஃபின், போக்கப்பட்ட வேலை விளக்கக்கூடிய வராக்காக்கப்பட்ட கூறப்பட்ட வேலுக்கு நேர்பட்டிருக்கின்ற வேலை கொண்டு நசுபு செய்வது என்ன செய்யும்?
கூறப்பட்ட
வாஜிப் ஆகும். என்ன விளங்குதப்பா? வஹாதா ஓல் இஷ்திகாலி தான் இஷ்திகாலுடைய பாடம். இஷ்திகாலுடைய பாடம், இஷ்திகாலுடைய பாடம்னா என்ன? முன்னால் உள்ள இஸ்மில அமல் செய்ய முடியாம போயிடும். முன்னால் உள்ள இஸ்மில அமல் செய்ய முடியாமல் போயிடும்.
அமல் செய்ய முடியாமல்
ஏனென்றால் முன்னால் உள்ள இஸ்மின், முன்னால் உள்ள இஸ்மின் லமீர்ல அமல் செஞ்சிட்டதுனால, முன்னால் உள்ள இஸ்மின் லமீர்ல அமல் செஞ்சிட்டதுனால, அல்லது முன்னால் உள்ள இஸ்மினுடைய தொடர்பு உள்ளதில் அமல் செஞ்சிட்டதுனால, ஜெய்தன் லரபுத்து குலாமஹு தொடர்பு உள்ளதில் போய் அமல் செஞ்சிருச்சு.
இஸ்மின் லமீர்
உதிய லகு இஷ்திகாலுடைய பாடத்துக்கென்று பாபன் ஒரு தனி பாடத்தை என்ன செய்யப்பட்டிருக்கு, ஆக்கப்பட்டிருக்கு. ரெண்டு அர்த்தம் வைக்கிறது. உதிய லகு இஷ்திகாலுக்கென்றே பாபன் ஒரு பாபையே என்ன செய்யப்பட்டிருக்கு, ஒரு பாடத்தையே ஆக்கப்பட்டிருக்கிறது.
விதைக்கப்படும்
கால சன்னிபி சொல்றாங்க, ஆதா பாபு பி பியானி இஸ்திகாலில் ஃபேலி அனில் மஅமூலி, மஅமூலை விட்டு ஆமில் பராக்காவதை பற்றி விளக்குகின்ற பாடம்.
வேறும்
கிளீனா வந்துருச்சுப்பா? எப்படி?
معمول عامل
இஸ்திகாலுல் ஆமிலி ஆதா பாபு பி பயானி இஸ்திகாலில் ஆமிலி அனில் மஅமூல், மஅமூலை விட்டு ஆமில் பராக்காவதை விளக்குகின்ற பாடமாயிருக்கும். விளங்குதா? அல் முராது பில் ஆமில் ஃபி ஆதல் பாப், இந்த பாடத்திலே ஆமில் என்பதை கொண்டு நோக்கம் அல் முஃபஸ்ஸிருல் ஆமில் ஃபி ஃபில் இஸ்மி சாபிக்கி, முந்தின இஸ்மிலே வேல் அல் முராத் இங்க ஆமில் ஆமில்ங்கிறது கொண்டு நோக்கம் என்ன? முஃபஸ்ஸிரத்தான் ஆமில்ங்கிறாங்க. முன்னால் உள்ள ஆமிலை விளக்கக்கூடியதான் இந்த இடத்துல என்ன செய்யறாங்க?
விளக்கக்கூடியதான் ஆமில்ங்கிறான்.
عامل
அல் முராது பில் ஆமில் ஃபி ஆதல் பாப், இந்த பாடத்திலே ஆமில் என்பதை கொண்டு நோக்கம் அல் முஃபஸ்ஸிருல் ஆமிலி, ஆமிலை விளக்கக்கூடியதா இருக்கும். ஃபில் இஸ்மி சாபிக்கி, முந்தின இஸ்மிலே அமல் செய்யக்கூடியதை விளக்கக்கூடியதை தான் என்ன செய்யறாங்க? ஆமில்ங்கிறாங்க.
عامل
ஆனால் அப்படி விளக்கணும்னா சில ஷரத்துகள்லாம் இருக்கு. முன்னால போய் அமல் செய்ய தகுதியா இருக்கணும். முன்னால போய் அமல் செய்யறதுக்கு தகுதியா இருக்கணும்.
அமல் செய்ய தகுதியா இருக்கணும்.
அதுக்கடுத்து அந்த முன்னால போய் ஆமியில விளக்கக்கூடியது சருப்பு வர்ற வேலா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
سفر
ஏன்னா சருப்பு வராத வேல் முன்னால போய் அமல் செய்யாது, முன்னால் உள்ளதை விளக்கவும் செய்யாது. ரைட்டா? அப்போ இஷ்திகாலுடைய பாடத்துக்கு ஷரத்தே முன்னால் உள்ள ஆமில விளக்கணும்னா முன்னால் போய் அமல் செய்ய தேதியா இருக்கணும். இப்போ ஜெய்தன் லரபத்து ஹூன்னு இருக்குல்லப்பா, இந்த ஹூ மட்டும் இல்லைன்னா அமல் செய்யும்லப்பா.
ஆமா.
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 லரப்துங்கிறது வந்து என்ன இருக்குது, அது சர்ப்பு வர்ற வேல் தானே.
ஆமா.
அதான் அதனுடைய ஷர்த்து முன்னால் போய் அமல் செய்யறதுக்கு தகுதியாக இருக்கணும். அதுக்கடுத்து அது சர்ப்பு வருகின்ற வேலா இருக்கணும், அல்லது இசும் வாயில் இசும் மஃபூலா இருக்கணும். இசும் வாயில் இசும் மஃபூலா இருக்கணும்.
இஸ்மு மஃபூலா இருக்கணும். அந்த ஆமில்
எப்படி இருந்துடக்கூடாது? சர்ப்பு வராத வேலா இருக்கக்கூடாது, சர்ப்பு
வராத ஃபேலா இருக்கக்கூடாது.
வராத ஃபேலா இருக்கக்கூடாது.
சிபத்து முஷப்பாவும் இருக்கக்கூடாது, அருபாவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இவையெல்லாம் முன்னால் போய் அமல் செய்யாது. சரிதானப்பா?
ரைட்டு.
சர்ப்பு வராத பேர்லாம் முன்னால் போய் அமல் செய்யாது. ஜாமிதான பேர் முன்னால் போய் அமல் செய்யுமா?
இல்லை,
இப்போ முன்னால் உள்ள ஆமிலையும் விளக்காது. சிவத்து முஷப்பாவும் முன்னால் போய் அமல் செய்யாது. அது என்ன செய்யக்கூடாது?
முன்னாடி கொண்டு வரக்கூடாது.
அப்பாவோ சர்ப்பு வராத பேலாவோ இருக்கக்கூடாது.
அருஃபாவோ
ஆன் பண்ணிக்கிட்டியா?
ஆ.
நான் பாருங்க. அல் முராது பில் ஆமில், ஆமில் என்பது கூட நோக்கம் யாதல் பாபி இந்த பாடத்திலே முஃபஸ்ஸிருல் ஆமில், ஆமிலை விளக்கக்கூடியதா இருக்கும். மின் ஷுரூத்திஹி இஸ்திகாலுடைய ஷரத்தில் உள்ளதா இருக்கும். முன்னால் உள்ள ஆமிலை விளக்குவதனுடைய ஷரத்தில் உள்ளதா இருக்கும். சலாயியத்துஹு லில் அமலி ஃபீஹி, முன்னால் உள்ள இஸ்மிலே அமல் செய்வதற்கு தகுதியாக இருப்பது அந்த முன்னால் போய் அமல் செய்வதற்கு தகுதியாக ஆமிலை விளக்கு என்ன இருக்குதே விளக்குவதற்கு ஷரத்தா இருக்கும். முன்னால் உள்ள ஆமிலை விளக்குறதுக்கு ஷரத்து முன்னால் போய் இந்த வேலை என்ன செய்யணும், அமல் செய்யறதுக்கு தகுதியாக இருக்கும்.
அமலுக்கு அமல் செய்ய தகுதியா இருக்கும்.
சுரூத்திகி முன்னால் போய் முன்னால் உள்ள ஆமிலை விளக்கணும்னா அதனுடைய ஷரத்தில் உள்ளது சலாயியத்துல் அமலி ஃபீஹி, இந்த முன்னால் இஸ்மிலை அமல் செய்வதற்கு தகுதியாக இருப்பதா இருக்கும். முன்னால் உள்ளதிலேயே அமல் செய்வதற்கு தகுதியாக இருப்பது அதுக்கு ஷரத்துகளில் உள்ளதாக இருக்கும். வஜப அல்லா யக்கூன இல்லா ஃபேலும் முத்தசரிபன், இதை விளக்குவது என்பது முன்னால் உள்ள இஸ்மினுடைய ஆமீரை விளக்குறதுங்கிறது வஜப வாஜிபாகும். அல்லா யக்கூன இல்லா ஃபேலும் முத்தசரிபன், சர்பு வருகின்ற வேலாவை தவிர ஆகாமல் இருப்பதா இருக்கும். அது என்ன வேலா இருக்கணும்? சர்பு வர்ற வேலா இருக்கும்.
சர்வு வருகின்ற வேலை இருக்கும்.
முன்னால் உள்ள ஆமீரை விளக்குன்னா சர்பு வர்ற வேலா இருக்கும். இஸ்மு வாயிலாவை தவிர ஆகாமல் இருப்பது அவசியம். அவ இஸ்ம மஃபூலி, இஸ்மு மஃபூலாவை தவிர ஆகாமல் இருப்பது அவசியம். அப்போ சர்பு வருகின்ற வேலா இருக்கணும், அல்லது இஸ்மு வேலா வாயிலா இருக்கணும், இஸ்மு மஃபூலா இருக்கணும். வலா யஜூஸ் ஐயக்கூன, அந்த ஆமீனை விளக்குவது என்பது ஃபேலன் கைர முத்தசரிபின், சர்பு வராத ஃபேலாக ஆகுவது கூடாது. எழுதுறப்பா. வலா யஜூஸ் ஐயக்கூன ஃபேலன் கைர முத்தசரிபின், சர்பு வராத வேலாக ஆகுவது
ஜாயிஸ்
ஜாயிஸ் கிடையாது. சர்பு வராத வேலா ஆகுவது ஜாயிஸ் கிடையாது. வலா சிபத்து முஷப்பா, சிபத்து முஷப்பா ஆவாமலும்
ஜாயிஸாக
சிபத்து முஷப்பஹாக
ஆகாமல் ஆகுவது
வலா சிபத்து முஷப்பா ஆகக்கூடாது. விளங்குதப்பா? சிபத்து முஷப்பாக ஆகுவது ஜாயிஸ் கிடையாது.
ஜாயிஸ் ஆகாது.
வலானா என்ன அர்த்தம்? வலா யஜூசுங்கணும். வலா யஜூசு கூடாது. சிபத்து முஷப்பகத்தன் அந்த ஆமில் வந்து சிபத்து முஷப்பா ஆகுவது கூடாது. வலா அருபன் அருபாவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அண்ணா ஆதிகி இவைகள் எல்லாம் லா தாமலு பீமா கபலா முன்னால் போய் அமல் செய்யாது. சிபத்து முஷப்பா முன்னால் போய் அமல் செய்யாது. ஜருடைய எழுத்தும் அருப்புகளும் எந்த செய்யாது, முன்னால் போய் அமல் செய்யாது.
முன்னால
சர்ஃப் வராத ஃபஅல் செய்யாது.
என்ன ஆதி இந்த மூணும் இது இவைகளெல்லாம் சிபத்து முஷப்பஹா
ஹர்ஃபு
ஹர்ஃபு வயிறு வராத
சர்ஃபு வராத பேரு அருப்பு இவைகள்லாம் லா தாமல் ஃபீமா கபலஹா முன்னால் உள்ளதில் போய் அமல் செய்யாது. அவே வலா துசம்மி வலா துஃபஸ்ஸிரு ஆமிலன் ஃபீஹி முன்னால் உள்ள இஸ்மிலே அமல் செய்யக்கூடியது விளக்கவும் செய்யாது.
ஆமிலஹு
சிபத்து முஷப்பஹா சர்ஃபு வராத பேரு அருப்பு இதெல்லாம் முன்னால் போய் அமல் செய்யாது.
சர்ஃப் வராத ஃபேலு ஹர்ஃபு அமல் செய்யாது.
அவே என்ன செய்யாது? அது
அது வந்து அமலுக்கு தகுதியா
இஷ்திகாலி. பிறகு இஷ்திகாலினுடைய ஹுக்குமை முசன்னிஃப் விளக்குறாங்க. அபி உண்மைகி அதனுடைய கருத்தில் உள்ளதா இருக்கும், இஷ்திகாலுடைய கருத்தில் உள்ளதா இருக்கும். பயானு மாவுல் இஷ்திகால், இஷ்திகால் என்றால் என்ன என்று விளக்குவது அதனுடைய கருத்தில் உள்ளதா இருக்கும். கால சொல்றாங்க. இப்படி படிக்கணுமா அந்த பைத்துக்கு அர்த்தம்? இன் ஷகல முதுமருசுமின் சாபிகின் முந்திருக்கின்ற இஸ்மு ஃபிஅலன் ஃபிஅலை பராக்காக்குமையானால் அன்னுஹு முந்தின இஸ்மிலே அமல் செய்வதை விட்டும் ஃபிஅலை முந்தின இஸ்மினுடைய லமீரு பராக்காக்குமேயானால் இன் ஷகல முதுமருசுமின் சாபிக்கின் இன் ஷகல முதுமருசுமின் சாபிக்கின் முந்தின இஸ்மை முந்தின இஸ்மினுடைய லமீரு ஃபேலன் ஃபேலை பராக்காக்குமேயானால் அன்னுஹு முந்தின இஸ்மிலே அமல் செய்வதை விட்டும் முந்தின இஸ்மினுடைய லமீரு ஃபேலை பராக்காக்குமேயானால் ஏன் பினசபி லெஃபுலிஹி பினசபி முந்தின இஸ்மினுடைய லமீரின் லெஃபுலிலே அமல் செய்திருப்பதினால் அவில் மஹல்லி அல்லது முந்தின இஸ்மினுடைய லமீரின் மஹல்லிலே அமல் செய்திருப்பதினால் முந்தின இஸ்மிலே அமல் செய்வதை விட்டும் முந்தின இஸ்மிலே அமல் செய்வதை விட்டும் ஃபிஅலை ஒரு முந்தின இஸ்மினுடைய லமீர் பராக்காக்குமே ஆனால் ஃபஸ்ஸாபிக்க முந்தின இஸ்முக்கு தான் ஜவாபு.
அந்த முந்தைய இஸ்மிலே அமல் செய்வதை விட்டு லஃப்லிஹி மஹல்லிலே அமல் செய்வதை விட்டும் ஃபெஅலை
பராக்காக்குமே ஆனால் ஃபஸ்ஸாபிக்க முந்தின
முந்திய இஸ்மை
ஸ்மில்
இஸ்முக்கு இன்சிபு அந்த முந்தின இஸ்முக்கு நீ நஸ்பு செய். ஃபஅலின் உதுமிர அத்மன் கட்டாயமான முறையிலே மறைக்கப்பட்ட வேலை கொண்டு முந்தின இஸ்முக்கு என்ன செய்ய?
நீ நசபு
நஸ்பு செய்.
நசபு செய்.
செய்.
சாபிக்க முந்தின இஸ்முக்கு இன்சிபுஹு அதுக்கு நஸ்பு செய். ஃபஅலின் உதுமிர அத்மன் கட்டாயமான முறையிலே மறைக்கப்பட்ட வேலை கொண்டு என்ன செய்ய? முந்தின இஸ்முக்கு நஸ்பு செய்.
நசபு செய்.
முவாஃபிகின் லிமா கது உதுகிற வெளியாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வேலுக்கு நேர்பட்டிருக்கின்ற, எடுத்தாங்க, வெளியாக்கப்பட்டிருக்கின்ற நேர்பட்டிருக்கின்ற கட்டாயமான முறையிலே மறைக்கப்பட்ட வேலை கொண்டு முந்தின இஸ்முக்கு என்ன செய்ய நீ நஸ்பு செய்.
ஒரு ஃபிஅலுக்கு நேர்பட்டிருக்கின்ற நசபு செய்.
நசபு செய்.
வைத்து கருத்தை வழங்கிருச்சா?
வழங்கல.
வைத்து கருத்தை விளங்குதா விளங்கலையா?
வழங்கிருச்சு.